ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஸ்ருதிகா, விவியன், ராஜேந்திர சிங் 3 பேர் உக்காந்து சாகத் வச்ச ராஜ்மா குழம்பை பற்றி ஃபன்னாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விவியன் சொல்கிறாரு, இந்த பொண்ணு சாகத்துக்கு வந்து எல்லாமே நல்லா சமைக்க தெரியும், நான் சூப்பராக சமைப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த ராஜ்மா குழம்பு மட்டும் வைக்க தெரியாதுன்னு சொல்லுது. அதுக்காக இந்த ராஜ்மா குழம்புல வெறும் தண்ணியை ஊற்றி வச்ச மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கு ராஜேந்திர சிங் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாரு சாகத்தை. இதெல்லாம் சைலண்ட்டாக சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, சாகத் வந்து இவ்வளோ ஜாலியாக பேசினாலும் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ராஜேந்திர சிங் சாரை எப்படி இப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாங்க. அதுக்கு விவியன் சொல்கிறாரு, அந்த பொண்ணு பார்க்க அமைதியாக சைலண்ட்டாக இருந்தாலும் உள்ளே ஒரு மாதிரி வெஞ்சன்ஸோடு தான் இருக்கும் போல், அவரை போட்டு இந்த பேச்சு பேசிடுது அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. ஸோ இதை பற்றின டிஸ்கஷன் கொஞ்ச நேரம் ஓடிட்டே தான் இருக்காங்க. ஸ்ருதிகா பற்றின அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.